வர வேண்டும் வர வேண்டும் தாயே, ஒரு வரம் தர வேண்டும் தர வேண்டும் நீயே. அம்மா வர வேண்டும் வர வேண்டும் தாயே. அறம் வளர்க்கும் அம்மா பர்வதவர்த்தனி, அறம் வளர்க்கும் அம்மா பர்வதவர்த்தனி, திருவையாறுதனில் மேவும் தர்மசவர்த்தனி, திருவையாறுதனில் மேவும் தர்மசவர்த்தனி. வர வேண்டும் வர வேண்டும் தாயே, ஒரு வரம் தர வேண்டும் தர வேண்டும் நீயே. அம்மா வர வேண்டும் வர வேண்டும் தாயே. தானெனும் அகந்தை தலைக்குள் ஏறாது, தானெனும் அகந்தை தலைக்குள் ஏறாது. தாழ்ந்த நிலையிலும் தர்மம் மாறாது, தாழ்ந்த நிலையிலும் தர்மம் மாறாது. வான்புகழ் வள்ளுவன் வகுத்தனல் வழியில், வான்புகழ் வள்ளுவன் வகுத்தனல் வழியில், வையகம் வாழ்ந்திட வரமருள் தாயே. இவ்வையகம் வாழ்ந்திட வரமருள் தாயே. வர வேண்டும் வர வேண்டும் தாயே, ஒரு வரம் தர வேண்டும் தர வேண்டும் நீயே. அம்மா வர வேண்டும் வர வேண்டும் தாயே. வர வேண்டும் வர வேண்டும் தாயே, ஒரு வரம் தர வேண்டும் தர வேண்டும் நீயே. அம்மா வர வேண்டும் வர வேண்டும் தாயே.